சற்று முன் கிடைக்கப்பெற்ற சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. எம்ஜிஆரை வாடா போடா என்று அழைத்த ஒரே ஒரு இயக்குனர் அது யார் தெரியுமா? தமிழ் சினிமாவில் நடிகராக, தயாரிப்பாளராக, இயக்குனராக, முதல்வராக தற்பொழுது வரை முதல்வராக வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பல நடிகர்களுக்கு அச்சாணியாக ஆலமரமாக இருக்கின்றவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அப்படிப்பட்ட எம்ஜிஆரையே நடிகராக இருந்த பொழுது வாடா போடா என்று அழைக்கும் உரிமையை வழங்கிய எம்ஜிஆர் அவர்கள் யார் அந்த நபர் என்பதும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை முன்னணி இயக்குனராக இருந்தவர் ஏ எஸ் ஏ சாமி என்று செல்லமாக அழைக்கப்பட்ட ஏ சூசை அந்தோணிசாமி. கோவில்பட்டி அருகில் உள்ள குருவிக்குளம் என்னும் ஊரில் கத்தோலிக்க கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்த சூசை அந்தோணிசாமி இளம் பருவத்தில் படிப்பில் நன்கு கவனம் செலுத்தி உயர்நிலை பள்ளி கல்வி முடித்து லண்டன் ஆக்ஸ்போர்டில் பி ஏ ஹானர்ஸ் படித்தார். அந்த காலத்தில் உயர்வு படிப்பு இதுதான் என்றும் கூறப்பட்டது. ஆங்கில இலக்கியத்தில் ஆர்வமிக்க சாமி ஷேக்ஸ்பியரின் நாடகங்களை படித்தார். பின்னர் தானும் நாடகங்களை நடத்த வேண்டும், எழுதி அதை வெளியிட வேண்டும், படங்களை வெளியிட வேண்டும். முதலில் வானொலி நிலையத்திற்கு ஒரு ஒலி நாடகங்களை எழுதி கொடுத்தார். அவரது நாடகங்களை கேட்ட டி கே சண்முகம் சகோதரர்கள் அவர் எழுதிய பில்கணன் என்ற நாடகத்தை அதனை மேடை நாடகமாக எழுதி கேட்டனர். நாடகம் அரங்கேற்றம் ஆகி பாராட்டை பெற்றது. இந்த நாடகம்தான் சாமியின் சினிமா என்ட்ரிக்கு பாதையும் போட்டது. இந்த நாடகம் திரைப்படமாக தயாரிக்கப்பட்ட போது திரைக்கதை வசனத்தை சாமியே எழுதினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வால்மீகி படத்திற்கு வசனமும் எழுதினார். ஸ்ரீ முருகன் படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதினார். இந்த படத்தில் நடித்த எம்ஜிஆருக்கு நெருக்கமான நண்பரானார். நான் இயக்கும் முதல் படத்தில் நீதான் ஹீரோ என்று எம்ஜிஆருக்கு வாக்களித்தார். ஸ்ரீ முருகன் வெளியாகி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து அதுவரையில் எழுத்தாளராக மட்டுமே இருந்த ஏ எஸ் ஏ சுவாமி இயக்குனரானார். அவர் இயக்கிய முதல் படம் ராஜகுமாரி. இந்த படத்தில் யாரை நடிக்க வைக்கலாம் என்ற கேள்வி எழுந்த பொழுது எம் ஜி ராமச்சந்திரன் பொருத்தமாக இருப்பார் என்று சாமி கூறினார். அதில் தயாரிப்பாளருக்கு முதலில் உடன்பாடு இல்லை. ராமச்சந்திரன் ராசி இல்லாதவர், அவருடைய முகவாயின் கீழே ஒரு பள்ளம் இருக்கிறது, அதனால் அவர் முகம் அழகாக இல்லை, ஆகவே ஹீரோ வேஷத்திற்கு அவர் பொருத்தமாக இருக்க மாட்டார் என்றெல்லாம் கூறினார்கள். இந்த படத்திற்கு ராமச்சந்திரன் தான் ஹீரோ, இல்லாவிட்டால் இந்த படத்தை நான் இயக்கப் போவது இல்லை என்று சுவாமி அவர்கள் இயக்குனர் தெரிவித்துவிட்டார். இந்த படம் எம்ஜிஆர் ஹீரோவானார். அவருக்கு ஜோடியாக மாலதி நடித்தார். இதற்கு நன்றி கடனாக எம்ஜிஆர் அவரது தனது சொந்த அண்ணனாக கருதி மரியாதை செய்து வந்தார்.